நாங்கள் ரத்தம் சிந்தாத ஒரு அரசியல் போரை இந்த நிலத்தில் நிகழ்த்தி கொண்டிருக்கிறோம். ஒரு பக்கம் கோடிகளை கொட்டி தேர்தலை எதிர்கொள்கிற கட்சிகள், உங்கள் பிள்ளைகள் நாங்கள் உயர்ந்த கொள்கையை முன்னிறுத்தி தேர்தலை எதிர்கொள்கிறோம். ஒரு பேராபத்தை நோக்கி நம் தேசத்தை ஆட்சியாளர்கள் நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். இங்கே பேசிய என்னுடைய தம்பி துரைமுருகன் அவர்கள் குறிப்பிட்டது போல, கூறு போட்டு நம் நாட்டை விற்று கொண்டிருக்கிறார்கள். அதற்கு சான்று, அடிமை இந்தியாவில் கூட நாம் கப்பம் கட்டி கடந்து போகவில்லை. ஆனால் விடுதலை பெற்ற நாட்டில் 50 கிலோமீட்டர் பயணம் செய்ய 100 ரூபாய் கப்பம் கட்டி கடந்து போகிறோம். சுங்கச்சாவடி சுங்கச்சாவடி என்று நம்மை சாகடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ரோட்டை கூறு போட்டு எப்படி இவர்கள் வித்திருக்கிறார்களோ அப்படித்தான் நாட்டையும் தனிப்பெரும் முதலாளிகளுக்கு கூறு போட்டு வித்துக் கொண்டிருக்கிறார்கள். வளர்ச்சி வளர்ச்சி என்று ஒரு கவர்ச்சி சொல்லை தொடர்ச்சியாக இவர்கள் பயன்படுத்துகிறார்கள். வேலை வாய்ப்பு, வளர்ச்சி, பொருளாதார பெருக்கம், இந்த மூன்று சொற்களும் நமக்கு கேட்கும்போது ரொம்ப இனிப்பா இருக்கு. இது வேலை வாய்ப்புங்கிறாரு, இது வளர்ச்சிங்கிறாங்களே, பொருளாதாரம்ங்கிறாங்களே. இந்த வேலை வாய்ப்பை கொடுக்கிற முதலாளிகள் யார்? உள்நாட்டு வெளிநாட்டு பெரும் முதலாளிகள். ஒரு முதலாளி ஒன்றில் முதலீடு செய்கிறான் என்றால் அவன் தன் லாப தேவைக்கு செய்வானா, மக்கள் சேவைக்கு செய்வானாங்கிற அடிப்படை கேள்வியை நாம் எழுப்பி பார்க்கணும். அந்நிய பெரும் முதலாளிகளுக்கு அவர்கள் கொள்ளை லாபம் ஈட்டுவதற்கான அடிப்படை கட்டமைப்பைத்தான் நம் தேசம் செய்து கொண்டிருக்கிறது.
ஜப்பான் வா இந்தியாவில் தயாரி, கொரியாவா இந்தியாவில் தயாரி, ரஷ்யாவில் வாங்கல் இந்தியாவில் தயாரிக்கலாம். இது எப்படிப்பட்ட போக்கு, எப்படிப்பட்ட கட்டமைப்பு? அன்றைக்கு வர்த்தகம் செய்ய வந்த வெள்ளைக்காரர்கள் ஒரு நாடு, இங்கிலாந்து என்கிற ஒரு நாடு, அந்த நாட்டுக்கு இந்த நிலப்பரப்பு அடிமையாக கிடந்தது. ஒருவன் வந்தான் வர்த்தகம் செய்ய கப்பலில் வந்து அவனை போராடி விரட்டியாய்விட்டது. ஆனால் இப்போது வானூர்தியில் வர்த்தகம் செய்ய வருபவனை சிவப்பு கம்பளம் விரித்து வா வா என்று வரவேற்பது எப்படிப்பட்ட பொருளாதார கொள்கை, எப்படிப்பட்ட வளர்ச்சி என்பதை நாம் சிந்தித்து பார்க்கணும். அன்னைக்கு ஒரு நாட்டுக்கு மட்டும் அடிமையாக இருந்த நம் நாடு உலகில் எல்லா நாட்டுக்கும் அடிமையாக துடிக்கிறது. இந்த நாடுகள் எல்லாம் இங்கே வந்து தொழில் தொடங்குகிறார்கள், தொழிற்சாலை நிறுவுகிறார்கள், படித்த இளைஞர்களுக்கு வேலை கொடுக்கிறார்கள். சரி, வேலைக்கு என்ன கிடைக்கும்? சம்பளம். ஒரு நாடு வந்து தன் நாட்டை விட்டு இந்த நாட்டில் முதலீடு செய்து தொழிற்சாலை தொடங்குவதற்கு காரணம் என்ன? இப்ப உதாரணமாக இங்கே கொரியன் முதலாளி கொண்டாய் கார் தயாரிக்கிறார். இவர் அவர் நாட்டில் தயாரித்து ஏன் ஏற்றுமதி செய்யவில்லை? இந்த கேள்வியை நாம் ஏன் எழுப்புவதில்லை? அந்த நாட்டு இளைஞர்களுக்கு அவர்கள் வேலை வாய்ப்பு கொடுத்து விட்டார்களா? இந்திய நாட்டு இளைஞனுக்கு வேலை வாய்ப்பை கொடுக்க வேண்டும் என்று எங்கும் வேண்டிக் கொண்டார்களா? பிறகு எதற்காக இங்கு வருகிறார்கள்? இங்கே தொழிற்சாலை தொடங்குவதற்கு நிலங்கள் எவ்வளவு வேணாலும் தடையின்றி பறிச்சு கொடுக்கப்படுது. அதுக்கு நிலம் கையகப்படுத்தும் சட்டம், அவசர சட்டம் கொண்டு வர துடிக்கிறார்கள் ஆட்சியாளர்கள். நிலத்தடி நீரை நீங்கள் எவ்வளவு வேணாலும் உறிஞ்சிக் கொள்ளலாம் என்ற ஒப்பந்தத்தை போடுகிறார்கள். பிறகு ஏற்றுமதி வரி, இறக்குமதி வரி, உற்பத்தி வரி, சாலை வரி, எந்த வரியும் இல்லை, நீக்கி விடுகிறார்கள். தடையற்ற மின்சாரம் கொடுக்கிறார்கள். ஒரு மணி நேரமோ அரை மணி நேரமோ மின்தடை ஏற்பட்டு உற்பத்தியில் இழப்பு ஏற்பட்டால் அதற்கு மத்திய மாநில அரசுகளே அந்த இழப்பை ஈடுகட்டும் என்ற ஒப்பந்தம் போடுகிறார்கள். இங்கே மனித உழைப்பு மிக மலிவாக கிடைக்கிறது. இதே என் தேசத்து இளைஞன் அந்த நாட்டில் வேலை செய்தால் சம்பளம் அதிகமாக கொடுக்க வேண்டும். சொந்த நாட்டிலே வேலை செய்தால் சம்பளம் குறைவாக கொடுத்தால் போதும்.
இந்த உழைப்பை சுரண்டி சுரண்டி உற்பத்தியை பெருக்கி பல ஆயிரக்கணக்கில் லாபத்தை கொண்டு போகிற, பல ஆயிரம் கோடிகள் லாபத்தை கொண்டு போகிற அந்த முதலாளி வாழ்வானா வளருவானா? அந்த நாடு பொருளாதாரத்தில் வாழுமா வளருமா? வெறும் சம்பளத்தை மட்டும் வாங்கி சாப்பிடுகிற நம் நாடு வளருமா வாழுமா என்பதை அறிவார்ந்த மக்கள் சிந்திச்சு பார்க்கணும். இப்படித்தான் இவர்கள் வேலை வாய்ப்பு என்று நோக்கியோ கம்பெனியை கொண்டு வந்தார்கள், செல்போன் தயாரிக்கிற கம்பெனி. இப்போது எங்க அந்த நோக்கியா நிறுவனம்? 2000 கோடி கடனை வைத்துவிட்டு ஓடிவிட்டார்கள். இதை போல நம் நிலத்தின் வளம் சுரண்டப்பட்ட பிறகு, நிலத்திற்குள்ளே ஒரு சொட்டு தண்ணீர் இல்லை என்று ஆன பிறகு ஒரு நாள் சொல்லாமல் இவர்கள் தொழிற்சாலை காலி பண்ணிவிட்டு ஓடிவிடுவார்கள். அப்போது நம் நிலை என்ன? நம்முடைய எதிர்காலம் என்ன? எனவே என் அன்பிற்குரிய மக்கள், குறிப்பாக படித்த இளைஞர்கள் இதை சிந்திச்சு பார்க்கணும். இவர்கள் சொல்லுகிறதெல்லாம் வெறும் பசப்பு வார்த்தைகள், இனிப்பு வார்த்தைகள். 100 கோடி மக்களுக்கு கார் கொடுப்பதற்கு ஒவ்வொரு தேர்தல் நேரத்திலும் திட்டங்களை அறிவிக்கிறார்கள். செல்போன் கொடுப்பதற்கு திட்டங்களை அறிவிக்கிறார்கள். காரை தயாரிப்பதற்கும் செல்போனை தயாரிப்பதற்கும் கம்பெனிகளை, தொழிற்சாலைகளை திறந்து விடுகிறார்கள், இங்கே நிறுவ வைக்கிறார்கள். ஆனால் 130 கோடி மக்கள் தொகை கொண்ட நம் நாடு அந்த மக்களுக்கு நீரும் சோறும் கொடுப்பதற்கு என்ன திட்டத்தை வைத்திருக்கிறது அல்லது அறிவித்திருக்கிறது என்பதை அறிவார்ந்த என்ன சொந்தங்கள் சிந்திச்சு பார்க்கணும். இது எவ்வளவு பேராபத்தான போக்கு, எங்கே கொண்டு போய் நம்மை நிறுத்துவார்கள்? தம்பி துரைமுருகன் சொன்னது போல ஒரு குடம் தண்ணீர் 50 ரூபாய். 5 குடம் தண்ணீர் வாங்குவதற்கு காசு இருக்கிறது. ஆனால் தண்ணீரை விற்கிற முதலாளியிடம் 5 குடம் கொடுக்கிறதுக்கு தண்ணி இல்லை. தண்ணி எங்கிருந்து நமக்கு வருகிறது? அது எவ்வளவு நாளைக்கு வரும்? கடையில் விற்கிற முதலாளிகளால் எவ்வளவு நாளைக்கு நமக்கு தண்ணீரை தந்துவிட முடியும்? இது பற்றிய சிந்தனை இந்த தேசத்தின் தலைவர்களுக்கு ஏன் வரவில்லை? ஸ்டெர்லைட் ஆலையை மூடினால் தாமிரம் தட்டுப்பாடாயிரும் என்கிறார்கள். தாமிர தட்டுப்பாடு வந்தனால் நீங்கள் எப்படி பம்ப் செட்டு மோட்டர்லாம் இயக்குவீர்கள் என்கிறார்கள். தண்ணீரே இல்லாத போது மோட்டரை இயக்கி நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? தாமிர தட்டுப்பாட்டை பற்றி பேசுகிற இவர்கள், நம் தேசத்தின் தலைவர்கள், நாட்டின் தலைவர்கள் ஏன் தண்ணீரின் தட்டுப்பாட்டை பற்றி பேசுவதில்லை? வள கொள்ளைகளை பற்றி ஏன் பேசுவதில்லை?
வாயை திறந்து பேசுவதில்லையே. நாங்கள் வந்தால் ஆற்று மணலை அல்ல தடை விதிப்போம். ஒரு தலைவன் நாங்கள் வந்தால் மரங்களை நட்டு பராமரிப்போம். ஒருத்தர் நாங்கள் வந்தால் இயற்கையின் பெருங்கொடையாக இருக்கிற மலைகளை, மலை வளத்தை அப்படியே பாதுகாப்போம் என்று ஒரு தலைவர் பேசுவார்களா? மலைகளை நொறுக்குகிறார்கள், கல்குவாரி என்கிறார்கள், மணல் என்கிறார்கள். அந்த மணலை வைத்து மாளிகை கட்டி விடுவீர்கள், கற்களை நொறுக்கி சாலை போட்டு விடுவீர்கள், வேகமாக செல்ல ரோடு இருக்கும், வாழ்வதற்கு வீடு இருக்கும். ஆனால் குடிக்க தண்ணியும் பசிக்கு சோறும் இல்லாத பங்களாக்கள் படுத்தால் பசிக்காத? காரில் போனால் தண்ணீர் தவிக்காத? காரில் போனால் சோறு தேவைப்படாதா? காரில் போவனை பற்றி கவலைப்படுகிற என் தேசம், காருக்குள் இருப்பவனுக்கு நீரும் சோறும் கொடுக்கிற விவசாயியை பற்றி ஏன் கவலைப்பட மறுக்கிறது? எப்படிப்பட்ட ஆட்சியாளர்கள், எப்படிப்பட்ட அதிகாரம் தொடர்ச்சியாக நிறுவப்படுகிறது என்பதை பாருங்கள். இப்ப கூட இந்த தேர்தலில் போட்டியிடுகிற கட்சிகள் என்ன புதிதான ஒரு திட்டத்தை வைத்து விட்டார்கள்? இந்திய பெருநாட்டை ஆளப்போகிற தலைவர்கள், அல்லது காங்கிரஸ் கட்சி அல்லது பாரதிய ஜனதா, மறுபடியும் இந்த நாட்டை ஆள வேண்டும் என்று துடிக்கிற இந்த கட்சியின் தலைவர்கள் கொடுத்திருக்கிற வரைவறிக்கை என்ன? நாங்கள் வந்தால் 2 கோடி பேருக்கு வேலை என்கிறார்கள். இதை 5 ஆண்டு காலத்தில் ஏன் கொடுத்து முடியல? ஏன் செய்ய முடியல? இந்த ஆட்சி காலத்தில் செய்ய முடியாத அடுத்த ஒரு 5 ஆண்டு காலத்தில் எப்படி செய்ய முடியும்? வேலை வாய்ப்பு கொடுப்பீர்கள், எந்த வழியில் எந்த மாதிரி வேலையை கொடுப்பீர்கள்? பதில் இருக்கா? எந்த மாதிரி வேலை வாய்ப்பை பெருக்கி கொடுப்பீர்கள்? இவர்கள் சொல்லுகிற வேலை வாய்ப்பு என்பதே அந்நிய முதலாளிகள் வந்து தொழில் தொடங்கணும், அதுல வேலை வாய்ப்பு. ஒரு அடிமை வாழ்வு, ஊரானுக்கு உழைக்கிற வாழ்வு. எல்லாம் படிச்சிடறான், ஐடி படிச்சிடறான் நம்ம பிள்ளையெல்லாம். அந்நிய முதலாளிகளுக்கு வேலை, அடிமை வேலை, கல்வி முறையே அடிமை கல்வி முறை. வதக்கினார் அட்டை பூச்சி ரத்தத்தை உறிஞ்சுவதை போல நம்ம பிள்ளைகளின் உழைப்பை சுரண்டுறான். 5 வருஷம் தாண்டும் போது முதுகு வலி வந்துருது. வந்தவன்னு கை நிறைய சம்பளம். சம்பளத்தை வாங்கி என்ன செய்யறான்? கார் வாங்குறான். கார் தயாரிச்சது யாரு? அந்த முதலாளி தான். அப்புறம் செல்போன் வாங்குறான், அதை தயாரிச்சது யாரு? முதலாளி தான். வீட்டில் டிவி வாங்குறான், அதை தயாரிச்சது யாரு? அந்த முதலாளி தான். அவன் உற்பத்தி செய்கிற பொருளை வாங்குகிற நம்மை ஒரு பண்டமாகத்தான் வைத்திருப்பான். நம்மளும் அவனுக்கு ஒரு பொருள் தான். அவனுக்கு உழைச்சு அவன் கொடுக்குற சம்பளத்தை வாங்கி அவன் உற்பத்தி செய்கிற பொருளை வாங்கி நுகரணும். இதுதான் அவனுடைய திட்டம். ஆனாலும் நாம் சொல்றோம் வசதியா வாழ்றோன்ட்டு. இது பேர் வாழ்க்கை இல்லை, பிழைப்பு. பிழைப்பது என்பது வேறு, வாழ்க்கை என்பது வேறு. வாழ்வது என்பது செம்மாந்து வாழ்வது, தன்மானத்தோடு வாழ்வது, இனமானம் கொண்டு வாழ்வது. அப்படி வாழணும்.
5க்கும் 10க்கும் அரிசிக்கும் பருப்புக்கும் வேட்டிக்கும் சட்டைக்கும் அல்லாடி நிற்கிறது அல்ல வாழ்க்கை. அது பிச்சைக்காரத்தனம். நான் கையேந்தினா பிச்சைன்னு கேவலமா பார்க்கிற என் சமூகம், என் தேசத்தின் குடிகள் எல்லோரும் சேர்ந்து கையேந்தினால் அதை பிச்சை இல்லாத இலவசம் என்று பேசுவது எவ்வளவு அருவருக்கத்தக்கது என்பதை அறிவார்ந்த மக்கள் சிந்திக்கணும்.